உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. நான் சில விஷயங்களை மட்டும் இது காட்டுறேன். குளோபல் dkv help line வந்து சமுதாயத்தில் வந்து பெரிய மாற்றத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. எனக்கு இந்த குரூப்பை பற்றி தெரியுமே, அஜய் மூலியமாக தான் தெரியும். அஜய் மூலியமாக எனக்கு ஒரு நூறு பேர்த்த தெரியும். என்ன விஷயம் கேட்டாலும் இம்மிடியட்டாக உடனே சொல்லிடுவாங்க, சரிங்களா? இன்னைக்கு வந்து சமுதாயத்தில் வந்து ஒரு நூறு சதவீத மக்களில் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு பேர்த்துக்கு வந்து விவரங்கள் தெரியாது. என்ன படிக்கிறது, என்ன படிக்கிறதுக்கு எங்கே உதவி கேட்கறது, எங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, ஒரு விஷயத்தை எங்கே போய் அணுகணும், யாருக்குமே அந்த விவரம் விஷயங்களே தெரியாது. அந்த ஒரு விவரம், ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் தான் முக்கியம். ஒரு பிஸ்னஸ் பண்ணா கூட இன்ஃபர்மேஷன் தான் இருக்கும். எங்க கம்மியா விற்கிது அதை வாங்கி எங்க தேவைப்படுதோ அங்கே விற்கணும், அது ஒரு இன்ஃபர்மேஷன். அது தெரிஞ்சா அது ஒரு பிஸ்னஸ். இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு முக்கியம். வந்து நமக்கு வந்து குளோபல் dkv help line வந்து தர்றாங்க. அதே மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து எவ்வளவு சீக்கிரத்துல உங்களுக்கு உங்களுக்கு கிடைக்குதோ அதனால பல பிரச்சனைகள் சால்வ் ஆகும். இன்னைக்கு இப்ப இந்த விஷயம், இப்ப ஒரு விஷயம் ஒருத்தவங்க ஹாஸ்பிட்டல்ல ஒரு முக்கியமா ரத்தம் தேவைப்படுதுன்னா இம்மிடியட்டா போட்டோன்னா இம்மிடியட்டா அது கொடுத்தா தான் அதுக்கு ஒரு பயன் இருக்கும். அதுக்கு ஒரு மூணு நாள் கழிச்சோ நாலு நாள் கழிச்சோ அதுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சா அது பயன் இருக்காது. ஓகேங்களா? அதே மாதிரி என்ன சொல்றது, இப்ப நான் என்னோட அப்பா வந்து டாக்டரா இருந்தாங்க. அதனால எங்களுக்கு நல்ல படிப்பு கொடுத்தாங்க. இன்னைக்கு இந்த சூழ்நிலையில இருக்கோம், சரிங்களா? அந்த சந்தர்ப்பத்தை வந்து எங்களுக்கு வந்து கிரியேட் பண்ணி கொடுத்தாங்க. அதனால எனக்கு வந்து நம்ம சமூகத்தை பத்தி அவ்வளோ ஒரு பெருசா வந்து தெரியாது. இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷமா ரொம்ப ஒரு ஆர்வமா இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து நம்ம பிறந்த சமுதாயத்துக்கு வந்து ஏதாச்சும் செய்யணும்னு சொல்லி நம்ம இது பண்றோம். ஓகே, அதனால என்னைய பொறுத்த வரைக்கும் உலகத்துல ரெண்டே ஜாதி தான். ஓகேங்களா? ரெண்டு ஜாதி தான். ஒண்ணு முயற்சி செய்யறவங்க, ஒண்ணு முயற்சி செய்யாதவங்க. முயற்சி செஞ்சா எது வேணாலும் உங்களுக்கு கிடைக்கும், முயற்சி செய்யலைன்னா கிடைக்காது. இங்க எல்லாம் வந்திருக்கோம், ஒரு முயற்சி செஞ்சதுனால தான் இங்க வந்திருக்கோம். ஓகேங்களா? ஏதோ ஒண்ணு நான் முயற்சி செஞ்சதுனால உங்களுக்கு முன்னாடி நின்று நான் பேசுறேன். அதாவது முயற்சி செய்யறத வந்து கரெக்டா அதை வந்து எப்படி எப்படி முயற்சி செய்யணுங்கிறத கத்துக்குங்க. வெக்கப்படாதீங்க, எதுனாலும் தகவல் வந்து கேளுங்க, சரிங்களா? எல்லாத்துக்குமே ஒரு முறை இருக்கு. இந்த அண்ணன் சொல்லிட்டு இருந்த மாதிரி ஒரு வாட்ஸ்அப்ல வந்து ஒரு வேலை கேட்டு மெசேஜ் அனுப்புறாங்க. சும்மா அப்படியே டக்குன்னு கால் பண்ணிடுவாங்க. கால் பண்ணிட்டு எனக்கு இது வேலை வேணும்னா யாரு சொன்னாங்க, யாரை அறிமுகப்படுத்தினாங்க, நம்ம என்ன சூழ்நிலையில இருக்கோம் அதெல்லாம் கூட தெரிஞ்சுக்க வேணாம். எல்லாம் எதை செய்யறதுக்கும் ஒரு முறை இருக்கு, சரிங்களா? அதாவது படிப்பும் தொழில் தான். ரெண்டு விஷயம் வந்து நம்ம சமுதாயத்தை மேலே வெளி வெளில கொண்டு வரணும். அதனால எல்லாரும் இந்த குளோபல் ஹெல்ப்லைனை வந்து யூஸ் பண்ணி தங்களோட தகவலை தெரிஞ்சுட்டு, தமக்கு தேவையான தகவலை தெரிஞ்சு வாழ்க்கையில முன்னேற முயற்சி செய்யுங்க. அதே மாதிரி நிறைய பேர்த்த இதில் வந்து சேருங்க. நிறைய பேருக்கு தெரியாது, ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து சொல்லி இதில் சேருங்க. இது மாதிரி தகவல், அதாவது உதவி செய்யறவங்களும் சேர்க்கணும். அதாவது உதவி செய்யறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, அதே மாதிரி உதவியை கேட்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அந்த ரெண்டு பேர்த்தையும் கனெக்ட் பண்ணணும். அதுதான் குளோபல் ஹெல்ப்லைன், ஓகேங்களா? அந்த ரெண்டு எங்க அந்த கனெக்ட் ஆகுதுன்னு தெரியல, புரியுங்களா? இன்னைக்கு இப்ப நான் என்னையெல்லாம் கொண்டு போயிட்டு எல்லாத்தையுமே என்னை பிடிங்கிட்டு தனியா போய் விட்டா கூட நான் ஒரு வருஷத்துல பெரிய பணக்காரனா வந்துடுவேன், பொழைச்சு வந்துடுவேன். ஏன்னா வாய் இருக்கு, கேட்கணும், தேடணும், தேடிக்கிட்டே இருக்கணும், சாகார வரைக்கும் தேடிக்கிட்டே இருக்கணும், ஓகேங்களா? அதான் எல்லாம் இங்க உங்க உங்க சந்தோஷம் வந்து மிக மிக ரொம்ப சந்தோஷம். குளோபல் ஹெல்ப்லைன்ல வந்து ஒரு பழனிசாமி, அஜய், இங்க நம்ம பல்லவரத்தான் ரவி பிரதர் எல்லாம் இவ்வளோ தூரம் இவ்வளோ தூரம் செய்கிறாங்க போது தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவங்க கூட இவங்க இன்னைக்கு நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன், நான் கட்டாயம் போட்டி போடுவேன் இவங்கள்ட்ட எல்லாம். எப்படி போட்டி போடுவேன்னா, அடுத்த தடவை யார் அதிகம் உதவி செய்யறதுங்கிற நான் போட்டி போடுவேன். நம்பர் ஒன் முதல்ல நான் நிற்பேன். அந்த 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 ஒரு போட்டியில நான் வந்து இன்னைக்கு இறங்குறேன், ஓகேங்களா? ரொம்ப நன்றி வந்ததுக்கு. உணவு ரொம்ப நல்லா இருந்தது. ஓகே.